வணக்கம் குட்டீஸ். இயல் 2 விதை திருவிழா உரைநடை பார்க்கலாம். காலை வழிபாட்டு கூட்டத்தில் தலைமை ஆசிரியர் கூறிய செய்தி மாணவர்களின் உள்ளத்தை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. இப்போ காலையில் வழிபாட்டு கூட்டத்தில் வச்சு தலைமை ஆசிரியர் மாணவர்கள்கிட்ட ஒரு செய்தி சொல்கிறாங்க. அதை சொன்னோடனே அங்கே இருக்கிற மாணவர்கள் எல்லாமே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அது என்ன செய்தின்னு பார்த்துடலாமா? காரணம், அருகில் உள்ள நடுநிலை பள்ளியில் விதை திருவிழா நடைபெறுகிறது. காரணம் என்னென்னா, நம்ம அருகில் உள்ள நடுநிலை பள்ளியில் என்ன திருவிழா வரப்போதா? விதை திருவிழா. அடுத்த வாரம் இவர்களை அழைத்து செல்ல போகிறார்கள். அப்போ அதை பார்க்கறதுக்காக இங்கே இருக்கிற எல்லா மாணவர்களையும் அடுத்த வாரம் அழைச்சி போக போகிறாங்களாம். அன்று முழுவதும் அங்கு நடைபெறும் நிகழ்வுகளை தம் நண்பர்களுடன் கண்டு மகிழலாம். அப்போ அங்கே போய் ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸு கூட அங்கே இருக்கிற நிகழ்வெல்லாம் பார்க்கலாம் இல்லையா? அதனால தான் எல்லா மாணவர்களுக்குமே சந்தோஷமாயிடுச்சு. விதை திருவிழா தொடர்பான விளம்பரத்தாள்களை தலைமை ஆசிரியர்கள் வழங்கினார். அப்போ விதை திருவிழாவுக்கு தொடர்பான அந்த விதை திருவிழா தொடர்பான விளம்பரத்தாள்களை, அந்த நோட்டீஸை அந்த தலைமை ஆசிரியர் அங்கே இருக்கிற மாணவர்கள் எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. மாணவர்கள் விளம்பரத்தை படித்து புரிந்து கொண்டனர். அங்கே விளம்பரத்தில் என்னென்ன போட்டிருக்காங்களோ அதை எல்லாமே மாணவர்கள் படித்து புரிந்து கொண்டார்கள். சரியா? விதை திருவிழாவுக்கு செல்லும் நாளை ஆவலுடன் எதிர்பார்க்க தொடங்கினார். அது மட்டும் இல்லாமல் அந்த விதை திருவிழாவுக்கு ஒரு நாள் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த நாள் எப்போ வரும்னு ரொம்பவே ஆவலுடன் அந்த மாணவர்கள் எதிர்பார்க்க தொடங்கினாங்க. மாணவர்கள் எதிர்பார்த்த நாளும் வந்தது. அப்படி எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த நாள் வந்துடுச்சு. பள்ளியிலிருந்து அழைத்து செல்ல வண்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அப்போ பள்ளியிலேருந்து இங்கேருந்து எல்லா மாணவரும் அழைச்சிட்டு போகணும் இல்லையா, அதுக்காக ஒரு வண்டி ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. இங்கே விதை திருவிழா நோட்டீஸ் போட்டிருக்காங்க, பார்த்துடலாமா? அனைவரும் வருக, அகமகிழ்ந்து செல்க. விழாவை தொடங்கி வைப்பவர் யார் குட்டீஸ்? மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள். கன்னியாகுமரி மாவட்டம். இடம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, நாகர்கோவில். நேரம் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை. நாள் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 12/9/2025. இங்கனம் சமூக ஆர்வலர்கள், கன்னியாகுமரி மாவட்டம். அப்போ ஒரு நோட்டீஸ் நம்ம பார்க்கும்போது அது யார் தொடங்கி வைக்கிறாங்க, அந்த இடம் என்ன, அந்த நேரம், அந்த நாள், இந்த நோட்டீஸ் யார் மூலமாக அச்சடிக்கப்பட்டது, அதோட டாபிக் என்ன, அதெல்லாமே தெரிய முடியுது இல்லையா, தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்தது பார்க்கலாம். ஆசிரியர், மாணவர்களே, நாம் விதை திருவிழா நடைபெறும் அரங்கி நெருங்கிவிட்டோம். உடனே அங்கே இருக்கிற ஆசிரியர் சொல்கிறாங்க, மாணவர்களே, நாம் வந்து அந்த விதை திருவிழா நடைபெறுகிற அந்த அரங்கத்துக்கு நெருங்கி வந்துட்டோம், பக்கத்தில் வந்துட்டோம், கொஞ்ச நேரத்தில் நம்ம அங்கே போயிடுவோம் அப்படிங்கிறாங்க. உடனே ரமணன், எனக்கு இந்த விதை திருவிழா பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. விதைகளை எல்லாம் பாருங்களேன், இத்தனை வகைகளா, வியப்பாக இருக்கிறதே. உடனே ரமணன் சொல்கிறாங்க, எனக்கு இந்த விதை திருவிழா ரொம்பவே மகிழ்ச்சியை தருகிறது. இங்கே இருக்கிற விதையெல்லாம் பாருங்களேன், எத்தனை வகைகள் இருக்குது, இது பார்க்கும்போதே எனக்கு வியப்பாக இருக்குதுன்னு ரமணன் சொல்கிறான். உடனே ஆசிரியர், ஆமாம் ரமணா, இந்த விதைகளை நாம் எப்படி சேகரிக்க வேண்டும், அவற்றை எப்படி பாதுகாக்க வேண்டும், அவற்றை எப்படி முறைப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை எழுதி வைத்துள்ளார்கள். உடனே ஆசிரியர் சொல்கிறாங்க, ஆமாம் ரமணா, இங்கே பார்த்தியா, இந்த விதையெல்லாம் எப்படி நம்ம சேகரிக்கணும், அதை எப்படி பாதுகாக்கணும், அதை எப்படி முறைப்படி பயன்படுத்த வேணும்னெல்லாம் அங்கங்கே எழுதி வச்சுருக்காங்க. விதைகள் எல்லாம் தரமானவையாக உள்ளன. விதைகள்லாம் எப்படி இருக்கணும்? தரமானதாக இருக்கணும். அப்படி தான் இங்கே இருக்குது, சரியா? இந்த விதைகள் மூலம் கிடைக்கும் சத்துக்கள், மருத்துவ பயன்கள் பற்றியும் விளக்கமாக கூறுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த விதைகள் மூலம் நமக்கு கிடைக்கிற சத்துக்கள், மருத்துவ பயன்கள் எல்லாத்தையும் இங்கே விளக்கமாக கூறுகிறாங்க. மேலும் விளக்க பலகைகளும் வைத்திருப்பது மிகவும் பயனுள்ள வகையில் உள்ளது. அதெல்லாம் எழுதி ஒரு விளக்க பலகை மாதிரி வச்சுருப்பாங்க, சரியா? நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் இங்கே வச்சுருக்கிறது நமக்கு ரொம்பவே பயனளிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. மணிமொழி, நெல் விதைகளில் பெயர்களை பாருங்களேன். அப்போ மணிமொழி சொல்கிறாங்க, இங்கே நெல் விதைகளின் பெயர்கள்லாம் எழுதியிருக்காங்க, அதை கொஞ்சம் பாருங்களேன் அப்படிங்கிறாங்க. உடனே ஆசிரியர், நாட்டு நெல் ரகங்களான மாப்பிள்ளை சம்பா முதலான பல்வேறு மரபு நெல் விதைகள், நாட்டு கம்பு, குதிரவாளி, சோளம் போன்ற சிறு தானியங்களும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. மேலும் வேர்க்கடலை, உளுந்து, முந்திரி, நாட்டு பருத்தி விதைகள், சிறுதானிய விதைகள் மட்டுமல்லாமல் அரிய மூலிகை செடிகளும் வைக்கப்பட்டுள்ளன. அப்போ என்னென்ன வச்சுருக்காங்க குட்டீஸ்? ஆசிரியர் என்ன சொல்கிறாங்க? நாட்டு நெல் ரகங்களான மாப்பிள்ளை சம்பா முதலான பல்வேறு மரபு நெல் விதைகள் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல்
நாட்டுக்கம்பு, குதிரைவாலி, சோளம்
போன்ற சிறுதானியங்களும் காட்சிக்கு வச்சுருக்காங்க. மேலும் வேர்க்கடலை, உளுந்து, முந்திரி, நாட்டுப்பருத்தி விதைகளும் சிறுதானிய விதைகளும் மட்டுமில்லாமல் அதிக மூலிகை செடிகளும் வைக்கப்பட்டுள்ளதாக ஆசிரியர் கூறுகிறார்கள். இங்கே பாருங்க, நிலவளத்தை காப்போம், நீர் வளத்தை பெருக்குவோம், பூமி தாயை போற்றுவோம்னு இயற்கை வேளாண்மையின் இன்றியமையாமை அப்படின்னு 350க்கும் மேற்பட்ட பாரம்பரிய விதைகள் சேகரிப்புன்னு கொடுத்துருக்காங்க. இயற்கை வேளாண் பொருட்கள், இயற்கை இடுபொருள்கள், இயற்கை பருத்தி ஆடைகள், இயற்கை கைவினைப் பொருட்கள், மண்ணில் மக்கக்கூடிய பொருள்கள், மண்ணின் ஊட்டச்சத்து, சூழலியல், தோட்டக்கலை, பண்ணை அமைப்பு, உணவு பாதுகாப்பு, இயற்கை வேளாண்மை, நீர் மேலாண்மை அனைவரையும் சுண்டி இழுக்கும் அரங்குகள். அடுத்த மாலா, இவற்றையெல்லாம் பார்ப்பது நமக்கு கிடைத்த அரிய வாய்ப்பாக கருதுகிறேன். உடனே மாலா சொல்கிறாங்க, இவற்றையெல்லாம் பார்ப்பது நமக்கு கிடைத்த அரிய வாய்ப்பாக கருதுகிறேன். பாரதி, மணிமொழி, அதோ அங்கே பார், அந்த அரங்கில் இயற்கை இடுபொருள்கள், இயற்கை உணவுகள், வீட்டு தோட்டம் அமைப்பதற்கான குறிப்புகளும் தருகிறார்கள். வாங்க வாங்க, என்ன சொல்கிறார்கள் என கேட்போம். பாரதி மணிமொழிகிட்ட சொல்கிறாங்க, அதோ அங்கே பாரு, அந்த அரங்கில் இயற்கை இடுபொருள்கள், இயற்கை உணவுகளை, வீட்டு தோட்டம் அமைப்பதற்கான குறிப்புகளும் கொடுக்குறாங்க. வாங்க வாங்க, என்ன சொல்கிறான்னு நம்ம போய் கேட்போம் அப்படிங்கிறாங்க. உடனே ரமணன், பாதிப்பு என்று இந்த அரங்கத்தில் எழுதியிருக்கே, என்னவாக இருக்கும்? உடனே ரமணன் சொல்கிறான், அங்கே பாரு, பாதிப்புன்னு எழுதியிருக்கு இந்த அரங்கத்தில், அது என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்குறான். உடனே ஆசிரியர், ரசாயன விதைகள், ரசாயன பூச்சி மருந்துகள் பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகளையே பாதிப்பு என்று சொல்கிறார்கள். அதாவது நம்ம ரசாயன விதைகள், ரசாயன பூச்சி மருந்துகள்லாம் பயன்படுத்துகிறோம் இல்லையா? அப்படி பயன்படுத்தும் போது இருக்கிற விளைவுகள் தான் பாதிப்புன்னு அவங்க சொல்கிறாங்க. இதனால் மண்ணின் தன்மை கெடுகிறது. இதனால் மண்ணோட தன்மை கெட்டு போகுது. இதனை தடுக்கும் வகையில் இயற்கை முறையில் வேளாண்மை செய்ய வேண்டும் என்பதே அதன் பொருள்.
இதெல்லாம் தடுக்கணும்னா நம்ம இயற்கை முறையில் வேளாண்மை செய்ய வேண்டும்.
ரெஹானா, பாரதி இங்கே பார் சமையல் பாத்திரங்கள். ஒன்று ரெஹானா சொல்லுது, பாரதி இங்கே பாரு சமையல் பாத்திரங்கள்லாம் அப்படிங்கிறாங்க. ஆசிரியர், இவை சாதாரண பாத்திரங்கள் அல்ல, பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட செம்பு, மரத்தாலான சமையல் பாத்திரங்கள், கருவிகள், இவற்றையும் நாம் பார்வையிடுவதற்காக வைத்துள்ளனர். ஆசிரியர் சொல்கிறாங்க, இவ சாதாரண பாத்திரங்கள்லாம் கிடையாது, பழங்காலத்தில் பயன்படுத்தின செம்பு, அப்புறம் வந்து மரத்தால் செய்யப்பட்ட சமையல் பாத்திரங்கள், கருவிகள் எல்லாம் தான். இவற்றையெல்லாம் நம்ம பார்க்கணுன்னு இங்கே வச்சுருக்காங்க. ரெஹானா ஓ அப்படிங்கிறா. ஆசிரியர், மாணவ செல்வங்களே, அனைத்து கூடங்களையும் பார்த்தீர்களா? இந்த விதை திருவிழா உங்களுக்கு மிகுந்த பயனை தந்திருக்கும் என நினைக்கிறேன். உடனே ஆசிரியர் சொல்கிறாங்க, மாணவ செல்வங்களே, நீங்கள் எல்லா கூடங்களையும் போய் பார்த்துட்டீங்களா? இந்த விதை திருவிழா உங்களுக்கு மிகுந்த பயன் தரும்னு நான் நினைக்கிறேன். மாணவர்கள் அனைவரும் ஆமாம் ஐயா என்று கூறுகிறார். எல்லாருமே மாணவர்கள் எல்லாமே ஒன்றாக என்ன சொல்கிறாங்க? ஆமாம் ஐயான்னு சொல்கிறாங்க. அங்கே பாருங்கள், இயற்கை உணவுப் பொருட்கள் என்று எழுதப்பட்ட அந்த அரங்கத்தில் எல்லாரும் ஏதோ சுவைக்கிறார்கள். நாமும் அங்கே செல்லலாமா? உடனே பாரதி சொல்கிறான், ஐயா அங்கே பாருங்க, இயற்கை உணவுப் பொருட்கள் என்று எழுதியிருக்கிற அந்த அரங்கத்தில் எல்லாரும் போய் ஏதோ ஒன்று சுவைக்கிறாங்க, நாமும் அங்கே போகலாமா அப்படிங்கிறாங்க. ஆசிரியர், விழாவிற்கு வந்தவருக்கு இயற்கை முறையில் தயாரித்த உணவுகளான இனிப்பு உருண்டை, பிட்டு, பொங்கல், கேழ்வரகு கூழ், கேழ்வரகு அடை, முளைக்கட்டிய பாசிப்பயிறு, நவதானிய சுண்டல், கொண்டைக்கடலை, தட்டப்பயிறு, மொச்சை போன்றவற்றை வழங்குகிறார்கள். உடனே ஆசிரியர் சொல்கிறாங்க, இந்த விழாவுக்கு வந்த எல்லாருக்குமே இயற்கை முறையில் தயாரித்த உணவுகள் தான் கொடுக்குறாங்க. அது என்னென்னா இனிப்பு உருண்டை, பிட்டு, பொங்கல், கேழ்வரகு கூழ், கேழ்வரகு அடை, முளை கட்டிய பாசிப்பயிறு, நவதானிய சுண்டல், கொண்டைக்கடலை, தட்டைப்பயிறு, மொச்சை போன்றவற்றை தான் கொடுத்துட்ருக்காங்க. ஆசிரியர்களுடன் மாணவர்களும் அந்த அரங்கில் நுழைந்தார்கள். இயற்கை உணவுகளை சுவைத்து மகிழ்ந்தார்கள். ஆசிரியர்களும் மாணவர்களும் அந்த அரங்கில் நுழையிறாங்க. ரெண்டு பேருமே இயற்கை உணவுகளை சாப்பிட்றாங்க சந்தோஷமாக. இந்த விதை திருவிழா எங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது. இந்த நாள் எங்களுக்கு இனிய நிகழ்வாகவும் அமைந்தது. இந்த விதை திருவிழா எங்களுக்கு ரொம்பவே பயனாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு இனிய நிகழ்வாகவும் இருந்தது. இங்கு பார்த்தவற்றை நாங்கள் அனைவருக்கும் எடுத்து செல்வோம் என்று மாணவர்கள் அனைவரும் மகிழ்ச்சி பொங்க கூறினார்கள். இங்கே பார்த்த எல்லாமே நாங்கள் எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. அப்பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர்களுக்கும் நன்றி கூறினார். அது மட்டும் இல்லாமல் இந்த பள்ளியோட தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர்களுக்கும் நன்றி சொல்கிறாங்க. மீண்டும் தங்களுடைய பள்ளிக்கு திரும்பி சென்றனர். அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து மறுபடியும் அவங்க ஸ்கூலுக்கு திரும்பி போகிறாங்க. சரியா? மதிப்பீடு. படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம் பார்க்கலாம். ஆ. சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. 1. ரகங்கள் இச்சொல் குறிக்கும் பொருள் வகைகள். 2. நவதானியம் இச்சொல்லுக்குரிய பொருள் 9 வகை தானியங்கள். 3. பழங்காலம் இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் புதிய காலம். 4. விளம்பரத்தாள்கள் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விளம்பரம் கூட்டல் தாள்கள். 5. தோட்டம் கூட்டல் கலை இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது தோட்டக்கலை. ஆ. கீழ்காணும் சொற்களை சேர்த்து எழுதுக. 1. வழிபாடு கூட்டல் கூட்டம் வழிபாட்டு கூட்டம். 2. வீடு கூட்டல் தோட்டம் வீட்டு தோட்டம். இ. கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. 1. அழைப்பிதழ் அழைப்பு கூட்டல் இதழ். 2. விதை திருவிழா விதை கூட்டல் திருவிழா. இ. கோடிட்ட இடத்தை நிரப்புக. 1. ரசாயன உரங்களால் மண்ணின் தன்மை கெடுகிறது. 2. விதைகள் தரம் ஆனவையாக இருத்தல் வேண்டும். 3. விழாவில் அளிக்கப்பட்டவை இயற்கை முறையில் தயாரித்த உணவுகள். உ பார்க்கலாம். வினாக்களுக்கு விடையளிக்க. 1. மாணவர்களை எங்கே அழைத்து செல்வதாக தலைமை ஆசிரியர் கூறினார்? இதற்கான விடை விதை திருவிழாவுக்கு. அப்படி இல்லைன்னா மாணவர்களை எங்கேக்கு பதிலாக விதை திருவிழாவுக்கு அழைத்து செல்வதாக தலைமை ஆசிரியர் கூறினாருக்கு அப்புறம் ஒரு முற்றுப்புள்ளி. விதை திருவிழாவுக்கு. 2. விளம்பரத்தாளில் என்ன செய்தி இருந்தது? விடை: விதை திருவிழா நடைபெறும் இடம், நாள் மற்றும் நேரம் ஆகியவை குறித்து விளம்பரத்தாளில் செய்தி இருந்தது. சரியா? விதை திருவிழா நடைபெறும் இடம், நாள் மற்றும் நேரம் ஆகியவை குறித்து விளம்பரத்தாளில் செய்தி இருந்தது. ஓகே. 3. பாதிப்பு என்று எழுதப்பட்ட அரங்கத்தில் என்ன செய்தி சொல்லப்பட்டது? பேஜ் நம்பர் 25 எடுங்க. இதில் ரசாயன விதைகள், ரசாயன பூச்சி மருந்துகள் பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகளையே பாதிப்பு என்று சொல்கிறார்கள். ரசாயன விதைகள், ரசாயன பூச்சி மருந்துகள் பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகளையே பாதிப்பு என்று சொல்கிறார்கள். அடுத்தது ஓ சிந்தனை வினா. 1. செயற்கை உரங்கள் மண்ணின் வளத்தை கெடுக்கும் எனில் அதற்கு மாற்றாக நாம் என்ன செய்ய வேண்டும் கேட்டிருக்காங்க. இயற்கை உரங்களை பயன்படுத்த வேண்டும். செயற்கை உரங்கள் மண்ணின் வளத்தை கெடுக்கும். எனவே அதற்கு மாற்றாக மண்புழு உரம், தொழு உரம், பசுந்தாள் உரம் போன்ற இயற்கை உரங்களை பயன்படுத்த வேண்டும். இயற்கை உரங்கள் மண்ணின் வளத்தை பாதுகாப்பதோடு விளைச்சலையும் அதிகரிக்கும். இயற்கை உரங்களை பயன்படுத்த வேண்டும். செயற்கை உரங்கள் மண்ணின் வளத்தை கெடுக்கும். எனவே அதற்கு மாற்றாக மண்புழு உரம், தொழு உரம், பசுந்தாள் உரம் போன்ற இயற்கை உரங்களை பயன்படுத்த வேண்டும். இயற்கை உரங்கள் மண்ணின் வளத்தை பாதுகாப்பதோடு விளைச்சலையும் அதிகரிக்கும். பின்வரும் பாடப்பகுதியை உரிய ஒலிப்புடன் பொருள் விளங்கவும் விரைவாகவும் படித்து காட்டுக. இந்த விதை திருவிழா எங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது. இந்த நாள் எங்களுக்கு இனிய நிகழ்வாகவும் அமைந்தது. இங்கு பார்த்தவற்றை நாங்கள் அனைவருக்கும் எடுத்துச் செல்வோம் என்று மாணவர்கள் அனைவரும் மகிழ்ச்சி பொங்க கூறினார்கள். அப்பள்ளி தலைமையாசிரியருக்கும் ஆசிரியர்களுக்கும் நன்றி கூறினர். மீண்டும் தங்களுடைய பள்ளிக்கு திரும்பி சென்றனர். படித்த பகுதியின் மையக்கருத்தை ஓரிரு வரிகளில் உங்கள் சொந்த நடையில் எழுதுக. விதை திருவிழாவில் கலந்து கொண்ட மாணவர்கள் அது தங்களுக்கு பயனுள்ளதாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்ததாக கூறினர். தாங்கள் கற்றுக்கொண்டவற்றை மற்றவர்களுக்கும் எடுத்துரைப்பதாக கூறி ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவித்து விட்டு பள்ளிக்கு திரும்பினர்.
விதை திருவிழாவில் கலந்து கொண்ட மாணவர்கள் அது தங்களுக்கு பயனுள்ளதாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்ததாக கூறினார். தாங்கள் கற்றுக்கொண்டவற்றை மற்றவர்களுக்கும் எடுத்துரைப்பதாக கூறி ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவித்துவிட்டு பள்ளிக்கு திரும்பினார். வண்ணமிட்ட சொற்களை சொல்லை கேட்டு எழுதுக. திருவிழா, நிகழ்வாகவும், பார்த்தவற்றை சொல்வோம், மகிழ்ச்சி, தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர்களுக்கும் சென்றனர்.
குட்டீஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.